இந்த ஒரு விஷயத்த நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்டிருப்போம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து தாவரங்கள் எல்லாமே கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜனை வெளியிடும். இதே நைட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை உள்வாங்கி கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சில தாவரங்கள் பார்த்தீங்கன்னா பகல் மாதிரியே நைட்லையும் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜனை வெளியிடுது. அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல தாவரங்கள் வந்து பகல் நேரத்தில் எப்படி சுவாசிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகள்ல பல்லாயிரக்கணக்கான துளைகள் இருக்கு. இந்த துளைகள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன்லேருந்து வர எனர்ஜியையும் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடையும் உள்வாங்கி நமக்கு ஆக்சிஜனாக வெளியிடுது. அதே இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து சூரியன் இல்லாமல் ஒளி சேர்க்கை செய்யாது. ஆனால் சுவாசிக்கிறத கண்டினியூ பண்ணும். அது எப்படின்னா ஆக்சிஜனை உள்வாங்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். இதே ஒரு சில தாவரங்கள் பார்த்தீங்கன்னா சிஏஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை முறையை பண்ணுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாவரங்கள்ல இருக்கக்கூடிய கிராஸ்லேசியன் ஆசிட் வந்து என்ன பண்ணுவோம்னா தாவரத்தில் இருக்கக்கூடிய ஹோல்ஸ் எல்லாத்தையுமே மூடி
நீர் ஆவியாகிறத தடுக்குது.
அப்புறம் நைட்டில் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து மூடியிருந்த ஹோல்ஸை ஓப்பன் பண்ணி கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜனை ரிலீஸ் பண்ணுது. இதுக்கு ஒரு சில தாவரங்களை உதாரணமாக சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், பீப்பிள் ட்ரீ, ஆலோவேரா செடி, அப்புறம் வந்து ஸ்னேக் பிளான்ட்.